ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் தான். ஃபஸ்ட்டு வந்து அறிமுகத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது பிரெஞ்சு படையும் அதோட தோழமை கொண்டிருந்த இந்திய ஆட்சியாளர்களும் 3 கர்நாடக போர்களில் தோற்கடிந்த கிழக்கிந்திய கம்பெனி அதோட அதிகாரத்தையும் செல்வாக்கையும் விரிவாக்கி ஒருங்கிணைக்க தொடங்கியது. இருந்தாலும் உள்ளூர் ஆட்சியாளர்களும் நிலக்கிழார்களும் இதனை எதிர்த்துட்டு இருந்தாங்க. நாடு பிடிக்கும் அவங்களோட நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை யார்கிட்டருந்து வந்துச்சுன்னா நம்ம பூலித்தேவர். அவர் எங்கே ஆட்சி புரிந்து வந்தார்னா திருநெல்வேலி பகுதியோட நெற்கட்டு செவல்ல ஆட்சி புரிந்து வந்த புலித்தேவரிடம் வெளிப்பட்டது. இதுக்கப்புறமா வந்து வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை, இந்த மாதிரி தமிழகத்தோட பிற பகுதிகளை ஆட்சி புரிந்து வந்தவங்களும் எதிர்த்தாங்க. பாளையக்காரர் போர் அப்படின்னு அறியப்படுற இது 1806 நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு இட்டு சென்றது. தமிழ்நாட்டில் பிரிட்டிஷாருக்கு எதிராக தோன்றிய தொடக்க கால எதிர்ப்பு பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஆங்கிலேயருக்கு எதிரான மண்டல சக்திகளோட எதிர்ப்பு, அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாளையங்களும் பாளையக்காரர்களும். பாளையம் அப்படின்ற சொல் வந்து ஒரு பகுதியையோ இல்லை ஒரு இராணுவ முகாமையோ இல்லாட்டி ஒரு சிற்றரசையோ குறிப்பது. பாளையக்காரங்க இவங்களை வந்து பாளையக்காரர்கள் அப்படின்னு நம்ம தமிழ் சொல்ல சொல்கிறோம். அப்படின்னா என்ன மீனிங்னா இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது. அதாவது பாளையக்காரர்கள் அப்படின்ற தமிழ் சொல் வந்து இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது. ஆங்கிலேயர்கள் இவங்களை எப்படி சொன்னாங்கன்னா பாலிகார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து இந்த அமைப்பில் கீழே தனிநபர் ஒருவர் ஆற்றிய சீரிய இராணுவ சேவைக்காக அவங்க கட்டுப்பாட்டின் கீழே பாளையம் கொடுக்கப்பட்டது. இதை வந்து வாரங்கல்லை சார்ந்த பிரதாபருத்ரன் ஆட்சி காலத்தில், அதாவது காகதீய அரசுல தான் இந்த பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. வாராங்கல்லை சார்ந்த பிரதாபருத்ரனோட ஆட்சி காலத்தில் காகதீய அரசுல தான் இந்த பாளையக்காரர் முறை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. மதுரை நாயக்கராக 1529 பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அவரோட அமைச்சரான அரியநாதரோட உதவியோட தமிழகத்தில் இந்த முறையை அறிமுகப்படுத்தினார். பரம்பரை பரம்பரையாக 72 பாளையக்காரர்கள் இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. பாளையக்காரர்களால வரி வசூலிப்பதும் நிலப்பகுதிகளை நிர்வகிக்கிறது, வழக்குகளை விசாரிப்பதிலும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதிலையும் தன்னிச்சையாக செயல்பட முடிந்தது. பாளையக்காரர்களோட ஒர்க் என்னன்னு பார்த்தோம்னா வரி வசூலிப்பது, நிலப்பகுதிகளை நிர்வகிப்பது, வழக்குகளை விசாரிக்கிறது, சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது, இதெல்லாம் தன்னிச்சையாக செயல்பட முடிந்தது. அவங்களோட காவல் காக்கும் கடமை வந்து என்னன்னு சொல்றோம்னா படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. அவங்க வந்து பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல தங்கள் அதிகாரத்தை தக்க வச்சுக்கொள்ள பாளையக்காரர்கள் ஹெல்ப் பண்ணாங்க. பாளையக்காரர்களுக்கும் அரசர்களுக்கும் இடையேயான தனிப்பட்ட உறவு மற்றும் புரிதல் மதுரை நாயக்கர்களால் இந்த முறை வந்து, அதாவது பாளையக்காரர் முறை நிறுவப்பட்டதிலிருந்து 200 ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது ஆங்கிலேயர் நிலப்பகுதிகளை தங்கள் வசம் கொண்டிருக்கும் வரை நீடித்திருந்தது.
கிழக்கு மற்றும் மேற்கு பாளையங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட 72 பாளையங்களில் கிழக்கு மற்றும் மேற்கு அப்படின்னு சொல்லி இரு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்கள் தான் முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்பட்டன. நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட 72 பாளையங்களில் கிழக்கு மேற்கு அப்படின்னு ரெண்டு தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்த பாளையங்கள் தான் முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்பட்டன. கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள் என்னென்னு பார்த்தோம்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி ஆகியனவும், மேற்கில் அமையப்பெற்ற முக்கியமான பாளையங்கள் எதுன்னு பார்த்தோம்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் இதெல்லாம். கிழக்குன்னு பார்த்தோம்னா சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்குன்னு பார்த்தோம்னா ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர் ஆகியன. 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளோட தமிழக அரசியலில் பாளையக்காரர்களோட செல்வாக்கு வந்து நல்லா அதிகமாக இருந்துச்சு. 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் தமிழக அரசியலில் வந்து பாளையக்காரர்களோட செல்வாக்கு அதிகமாக இருந்துச்சு. அடுத்து அவங்க தங்களுக்கான ஒதுக்கப்பட்ட பாளையங்களோட எல்லைக்குள்ள சுதந்திரமும் இறையாண்மையும் பெற்று செயல்பட்டாங்க. அடுத்து வரி வசூலிப்பு அதிகாரம் கம்பெனியோட ஆட்சிக்கு வழங்கப்படுது. ஆற்காடு நவாப் வந்து கர்நாடக போரில் ஈடுபட்டிருக்கும் போது அதுக்கு ஏற்பட்ட செலவினங்களுக்காக, அதாவது ஆற்காடு நவாப் வந்து கர்நாடக போரில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்போ ஏற்பட்ட செலவுக்காக கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட இருந்து கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடனை திரும்ப செலுத்தக்கூடிய நிலையை கடந்த போது தெற்கத்திய பாளையக்காரர்களிடமிருந்து வசூல் செய்யும் அதிகாரம் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா கிழக்கிந்திய கம்பெனிக்கு. இந்த மாதிரி 60 தலைமுறையாக அவங்க நிலத்தின் மீது கொண்டிருந்த உரிமையை முன்வைத்து பல பாளையக்காரர்கள் கம்பெனி அதிகாரிகளுக்கு வரி செலுத்த மறுத்தாங்க. கம்பெனியோட அதிகாரத்தை ஏற்க மறுத்த பாளையக்காரர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று முத்திரையிட்ட கம்பெனியார் அவங்க நாட்டோட அமைதிக்கும் ஒழுங்குக்கும் அவங்க பங்கம் விளைவிப்பவர்கள் என்று குற்றம் சுமத்தினர். கம்பெனியோட அதிகாரத்தை ஏற்க மறுத்த பாளையக்காரர்களை கிளர்ச்சியாளர்கள் என்று முத்திரையிட்ட கம்பெனிக்காரவங்க வந்து நாட்டோட அமைதிக்கும் ஒழுங்கிற்கும் பங்கம் விளைவிப்பவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பாளையக்காரர்கள் மேலே குற்றம் சுமத்திருக்காங்க. இதுதான் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் பாளையக்காரர்களுக்கும் மோதல் போக்கை உருவாக்கியது. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பாளையக்காரர்கள் புரட்சி எது வரைக்கும் நடந்துச்சுன்னா 1755 to 1801 வரைக்கும் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து பூலித்தேவரோட புரட்சி வந்து 1755 to 1767. First வந்து கர்னல் கெரான் அப்படிவரோட தலைமையிலான கம்பெனி படை அழைத்து கொண்டு மார்ச் 1755இல் மாபுஸ்கானோட, அதாவது மாபுஸ்கான் யாருன்னா ஆற்காடு நவாப்போட சகோதரர் தான், திருநெல்வேலிக்கு சென்றாங்க. யார் யார்? கர்னல் கெரான், அது மட்டும் இல்லாமல் மாபுஸ்கான் ரெண்டு பேரும் திருநெல்வேலிக்கு வந்திருக்காங்க. எப்போ? மார்ச் மாதம் 1755இல். அவங்க வந்து மதுரையை எளிதில் மதுரை வந்து எளிதில் அவர்களது கையில் வீழ்ந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த பூலித்தேவரை அடக்க கர்னல் ஹெரான் பணிக்கப்பட்டார். ஃபஸ்ட்டு திருநெல்வேலிக்கு போகணும்னு போனாங்க. ஆனால் அதுக்கு நடுவில் மதுரை வந்து எளிதில் அவங்க கையில் விழுந்தது. அதுக்கப்புறமா கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த பூலித்தேவரை அடக்க கர்னல் ஹெரான் பணிக்கப்பட்டார். மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் பூலித்தேவர் வந்து நல்ல செல்வாக்கு. மேற்கு சைடுன்னு பார்த்தோம்னா அந்த பாளையக்காரர்களிடம் செல்வாக்கு மிகுந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா பூலித்தேவர். அதுக்கப்புறம் வந்து பீரங்கிகளோட தேவையும் துணைக்கள பொருட்கள் மற்றும் படை வீரர்களோட ஊதியம் உள்ளிட்ட காரணங்களால ஹெரான் அவரோட திட்டத்தை கைவிட்டு மதுரைக்கு திரும்பினார். கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப அழைச்சதோடு நிரந்தர பணி நீக்கம் செஞ்சது. பூலித்தேவர் வந்து எந்த பக்கம் அதிகமான செல்வாக்கு இருந்துச்சுன்னா மேற்கு பகுதியில் இருந்த பாளையக்காரர்களிடம் யாருக்கு செல்வாக்கு இருந்ததுன்னா பூலித்தேவருக்கு. அதே மாதிரி ஹெரானுக்கு வந்து பீரங்கி தேவை, துணைக்கள பொருள் மற்றும் படை வீரர்களோட ஊதியம் இந்த காரணங்களால ஹெரான் வந்து அவரோட திட்டத்தை கைவிட்டு மதுரைக்கே திரும்பிட்டாரு. ஆனால் வந்து கம்பெனி நிர்வாகம் அவரை திரும்ப அழைச்சதோட நிரந்தர பணி நீக்கம் செஞ்சு உத்தரவிட்டது. அப்போ இந்த பேராகிராஃப்ல நமக்கு என்ன முக்கியம்? மார்ச் 1755 யார் யாருக்கு கர்னல் ஹெரான் தலைமையில் மாபூஸ்கானும் ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஆங்கிலேயர்களுக்கு. இவங்க எதிர்த்தவர் வந்து பூலித்தேவர், வெற்றி பெற்றவரும் பூலித்தேவர் தான். அடுத்து பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர்களோட கூட்டமைப்பு நட்பு கூட்டணியும். நவாப் சந்தா சாஹிப்போட முகவர்களாக செயல்பட்டு வந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படின்ற 3 பத்தானிய அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் பொறுப்பு வகித்திருந்தாங்க. யாரு? நவாப் சந்தா சாஹிப்போட முகவர்கள் ஆக செயல்பட்டு வந்தவங்க யாரு? மியானா, முடிமையா, நபிகன் கட்டான். இவங்க 3 பேரும் பத்தானிய அதிகாரிகள் மதுரை மற்றும் திருநெல்வேலி பகுதிகளில் பொறுப்பு வகித்தனர். அவங்க வந்து ஆற்காட்டு நவாப்பான முகமது அலிக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவளிச்சாங்க. அவங்க வந்து ஆற்காடு நவாப் யாரு? முகமது அலி. அவங்களுக்கு எதிராக நம்ம மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவளித்தனர். மேற்கு பாளையர்களில் முக்கியமானவர் யாருன்னா பூலித்தேவர். அதனால அவரோட பூலித்தேவர் நெருக்கமான நட்புறவை ஏற்படுத்தி கொண்டார். மேலும் பூலித்தேவர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களோட கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்தினார். அடுத்து சிவகிரி பாளையக்காரர் அவரை தவிர்த்து மறவர் பாளையங்கள் யாவும் அவரை ஆதரித்தன. சிவகிரி பாளையக்காரர் வந்து ஆங்கிலேயருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. மற்ற மறவர் பாளையங்கள் யாவும் பூலித்தேவருக்கு ஆதரவு. எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் கூட அந்த டைம்ல இந்த கூட்டமைப்பில் இணையவில்லை. எட்டயபுரமும் பாஞ்சாலங்குறிச்சியும் கூட அந்த கூட்டமைப்பில் இணையலை. மேலும் ஆங்கிலேயர்களுக்கு ராமநாதபுரம், புதுக்கோட்டை மன்னர்களோட ஆதரவை பெற்றன. பூலித்தேவர் வந்து மைசூரோட ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களோட ஆதரவினை பெற முயன்றார். ஏற்கனவே மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை. அப்போ வந்து யார் யார் நவாப் சந்தா சாஹிப்போட முகவர்களாக செயல்பட்டு வந்த மியானா, முடிமையா, நபிகன் கட்டாக் இவங்க 3 பத்தானிய அதிகாரிகளும் மதுரை திருநெல்வேலி பகுதியில் பொறுப்பு வந்தாங்க. அவங்க வந்து ஆற்காடு நவாப் முகமது அலிக்கு எதிராக மேற்கு பாளையக்காரர்களுக்கு ஆதரவு, அதே மாதிரி பூலித்தேவரோட நெருக்கமாகவும் நட்புறவை ஏற்படுத்தி கொண்டிருந்தனர். பூலித்தேவர் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட என்ன கூட்டியிருந்தார்னா பாளையக்காரர்களோட கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தினார். சிவகிரி பாளையக்காரர் நீங்களாக மறவர் பாளையங்கள் யாவும் அவரை ஆதரித்தன. எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இந்த கூட்டமைப்பில் இணையவில்லை, ஏன்னா அவங்க யாருக்குமே ஹெல்ப் பண்ணலை அந்த டைமில். அடுத்து ஆங்கிலேயர்களுக்கு வந்து வேற யார் ஆதரவு கொடுத்தாங்கன்னா ராம்நாடு, அடுத்து புதுக்கோட்டை மன்னர்களோட ஆதரவு ஆங்கிலேயர்களுக்கு. பூலித்தேவர் வந்து நம்ம மைசூரோட ஹைதர் அலி பிரெஞ்சுக்காரர்களோட ஆதரவு பெற முயன்றாரு. ஆனால் வந்து ஏற்கனவே அவங்க வந்து யாரோட மோதலில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா மராத்தியர்களோடு கடுமையான மோதலில் ஈடுபட்டிருந்த ஹைதர் அலியால் நம்ம பூலித்தேவருக்கு உதவ இயலவில்லை. அடுத்து வந்து களக்காடு போர். நவாப் வந்து கூடுதல் படைகளை மாபூஸ்கானுக்கு அனுப்பி திருநெல்வேலிக்கு செல்லும் படையை பலப்படுத்துகிறார். நவாப் வந்து கூடுதல் படைகளை யாருக்கு அனுப்பிச்சிருக்காரு? மாபூஸ்கானுக்கு அனுப்பிச்சு திருநெல்வேலிக்கு செல்லும் படையை இன்னும் பலப்படுத்தினார். மேலும் கம்பெனியோட 1000 சிப்பாய்களோடு நவாப்பால் அனுப்பப்பட்ட 600 படை வீரர்களை மாபூஸ்கான் பெற்றார். மேலும் அவருக்கு கர்நாடக பகுதியிலிருந்த குதிரைப்படை மற்றும் காலாட்படையோட ஆதரவும் இருந்தது. மாபூஸ்கான் களக்காடு பகுதியில் அவங்களோட படைகளை நிலைநிறுத்தும் முன்பாக திருவிதாங்கூரோட 2000 வீரர்கள் பூலித்தேவரோட படைகளோட இணைஞ்சிருக்காங்க. களக்காட்டில் நடைபெற்ற போரில் மாபூஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. அதாவது என்ன பண்ணியிருக்காங்க, நவாப்புக்கு வந்து நவாப் வந்து கூடுதல் படைகளை மாபூஸ்கானுக்கு அனுப்பிச்சு திருநெல்வேலிக்கு போன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அது மட்டும் கிடையாது, கம்பெனியோட 1000 சிப்பாய்கள், அடுத்து நவாப்பால் அனுப்பப்பட்ட 600 படை வீரர்கள், அதுக்கடுத்து கர்நாடகா பகுதியிலிருந்த குதிரைப்படை, காலாட்படை இந்த ஆதரவுலாம் இருந்துச்சு. ஆனால் மாபூஸ்கான் வந்து களக்காடு பகுதியில் தனது படைகளை நிலைநிறுத்தும் முன்பாகவே நம்ம திருவிதாங்கூரோட 2000 வீரர்கள் பூலித்தேவரோட படைகளோடு இணைஞ்சிருக்காங்க. அதனால களக்காடு நடைபெற்ற போரில் மாபூஸ்கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டது. அடுத்து வந்து இப்போ வந்திருக்கிற வந்து யூசப் கானும் பூலித்தேவரும். பூலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயர் நேரடியாக தலையிடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. திருவிதாங்கூரோட மன்னரோட ஆதரவோட 1756 to 1763 வரையிலான காலத்தில் பூலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாப்போட அதிகாரத்தை எதிர்ப்பதையே முழு நோக்கமாக வச்சிருந்தாங்க. பூலித்தேவர் தலைமையில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாளையக்காரர்கள் எதிர்ப்பு திருநெல்வேலி பகுதியில் ஆங்கிலேயர் வந்து நேரடியாக தலையிடுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. திருவிதாங்கூரோட மன்னர் ஆதரவு எது வரைக்கும் இருந்துச்சுன்னா 1756 to 1763 வரையும் பூலித்தேவர் தலைமையிலான திருநெல்வேலி பாளையக்காரர்கள் நவாப்போட அதிகாரத்தை எதிர்ப்பதை தான் முழு நோக்கமாக வச்சுருந்தாங்க. ஆனால் கம்பெனியாரால் அனுப்பப்பட்ட யூசப் கான், இவர் யாருன்னு பார்த்தோம்னா கான் சாஹிப்னு சொல்கிறாங்க. இன்னொரு மத மாற்றத்துக்கு முன்பு இவரோட பேர் வந்து மருதநாயகம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. யூசப் கானு, கான் சாஹிப்பு, மருதநாயகம் 3 பேரும் ஒன்று தான். திருச்சிராப்பள்ளியிலிருந்து அவர் எதிர்பார்த்த பெரும் பீரங்கி வெடிப்பொருட்கள் வந்து சேரும் வரை பூலித்தேவர் மீது தாக்குதல் தொடுக்க அவர் வந்து ஆயத்தமாகவில்லை. பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியர்களோடு மறுபுறமும் ஆங்கிலேயர் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்ததுனால பீரங்கி படைகள் செப்டம்பர் 1760 தான் வந்து சேர்ந்துச்சு. யூசப் கான் நெற்கட்டும் சேவல்ல கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய இந்த தாக்குதல் 2 மாதம் நீடிச்சிச்சு. 1761 மே 16 பூலித்தேவரோட 3 முக்கிய கோட்டைகள் என்னென்னு பார்த்தோம்னா நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர் யூசப் கானோட கட்டுப்பாட்டுக்கு வந்தன. அவர் வந்து யூசப் கான் வந்து அவருக்கு வந்து பெரும் பீரங்கியும் வெடிப்பொருட்களும் வந்து சேரும் வரை அவர் வந்து பூலித்தேவர் மீது எந்த ஒரு தாக்குதலும் தொடுக்கலை. பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியரோடு மறுபுறமும் ஆங்கிலேயர் போரில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் பீரங்கி படைகள் எப்போது வந்து சேர்ந்துச்சுன்னா செப்டம்பர் 1760 தான் வந்து சேர்ந்திருக்கு. யூசப் கான் வந்து நெற்கட்டும் சேவலில் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய இந்த தாக்குதல் 2 months நீடிச்சிச்சு. 1761 மே 16 பூலித்தேவரோட 3 முக்கிய கோட்டைகள் என்னென்னா நெற்கட்டும் சேவல், வாசுதேவநல்லூர், பனையூர் இந்த யூசப் கானோட கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. இதற்கிடையே பாண்டிச்சேரியை கைப்பற்றிய ஆங்கிலேயர்கள் பிரெஞ்சுக்காரர்களோட முக்கியத்துவத்தை நல்ல முழுவதுமாக குறைச்சிருந்தாங்க. இதன் விளைவாக பிரெஞ்சுக்காரர்களோட உதவி கிடைக்காது அப்படின்னு உணர்ந்த பாளையக்காரர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ஒற்றுமை எல்லாத்தையும் உடைய துவங்கியது. இதை அடித்து ஃபர்ஸ்ட் வந்து திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை இந்த பகுதிகள் வந்து எதிரணிக்கு அவங்களோட ஆதரவை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை, சுரண்டை இந்த பகுதிகளில் ஆகிய பகுதிகள் எதிரணியினருக்கு அவங்களோட ஆதரவை அளிக்க தொடங்கின. கம்பெனியோட நிர்வாகத்துக்கு முறையான தகவல் அளிக்காம பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசப் கான் மீது நம்பிக்கை துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். அதாவது கம்பெனியோட நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு யூசப் கான். அதனால அவர் மேல வந்து நம்பிக்கை துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். பூலித்தேவரோட வீழ்ச்சி. ஹான் சாஹிப் காலமானதை தொடர்ந்து நாடிழந்த நிலையில் சுற்றி வந்த பூலித்தேவர் திரும்பி வந்து 1764 நெற்கட்டும் சேவலை மீண்டும் கைப்பற்றினார். எனினும் வந்து 1767 கேப்டன் கேம்பல் என்பவரால் தோற்கடிக்கப்பட்டார். தப்பி சென்ற அவர் நாடிழந்த நிலையிலேயே காலமானார். அடுத்து வந்து ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் யாருன்னா பூலித்தேவரோட படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்றிருந்தார். பூலித்தேவரோட இணைந்து போரிட்ட அவர் கம்பெனி படைக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தினார். செவி வழி செய்தியின்படி அவர் வந்து ஒரு போரில் அவரோட கை துண்டிக்கப்பட்டதாகவும் அதனால் பூலித்தேவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வருந்தியதாகவும் தெரிகிறது. ஆனால் ஒண்டி வீரன் வந்து இந்த மாதிரி எதிரியின் கோட்டைகள் தான் நுழைந்து பல கோட்டைகளை பல தலைகளை கொய்தமைக்காக இது எனக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒண்டி வீரன் யாருன்னா பூலித்தேவரோட படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமை ஏற்றிருந்தவர். பூலித்தேவரோட இணைஞ்சு போரிட்ட அவர் கம்பெனி படைகளுக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தினார். செவிவழி செய்தியின்படி ஒரு போரில் அவரோட கை வந்து துண்டிக்கப்பட்டதாகவும் அதனால் பூலித்தேவர் ரொம்ப வருந்தியதாகவும் தெரியுது. ஆனால் வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஒண்டி வீரன் சொல்லியிருக்காரு, எதிரியோட கோட்டையில் தான் நுழைந்து பல தலைகளை கொய்தமைக்காக தமக்கு கிடைத்த பரிசு அப்படின்னு கூறியிருக்கிறார். 10th இருக்கிற பூலித்தேவர் பற்றி எல்லாமே முடிஞ்சிருச்சு.